அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை 28/5/2024 வைகாசி மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த தேய்பிறை பஞ்சமி திதியானது மேலும் இரண்டு சிறப்புகளோடு நாளை வருகின்றது. அக்னி நட்சத்திரம் நாளையோடு நிவர்த்தியாகின்றது. அக்னி நட்சத்திரத்தோட கடைசி நாள் நாளைய தினம். அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கே உரிய திருவோண நட்சத்திரத்தில் இந்த தேய்பிறை பஞ்சமி திதி வந்திருப்பது கூடுதல் சிறப்பு. அதனால் பெருமாளை நாளை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நாளை செவ்வாய்க்கிழமையில் இந்த தேய்பிறை பஞ்சமி வந்திருப்பதால் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் யாவும் தேய்ந்து நமக்கு வளர வேண்டிய நல்லவைகள் யாவும் வளரணும் அப்படிங்கிறத நம்ம வாராகி அன்னைக்கிட்ட வேண்டுதலாக வச்சுக்கலாம். இந்த தேய்பிறை பஞ்சமி திதியானது இன்று மாலை 4:56 மணிக்கு தொடங்குகிறது. அதாவது திங்கட்கிழமை இன்று மாலை 4:56 மணிக்கு தொடங்கி நாளை மாலை 3:20 வரைக்கும் இருக்கின்றது. அதனால் இந்த காலத்தில் நம்ம வாராகி அன்னைக்கு வேண்டிய தீப வழிபாடுகள், மந்திர வழிபாடுகள் இவை எல்லாவற்றையும் முடிந்தவர்கள் செய்து பலனடைந்து கொள்ளலாங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்முடைய கடன் சுமை, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய அந்த பணப்பிரச்சனை தீருவதற்கு நாம் நம் இல்லங்களிலேயே செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தாந்திரிக வழிபாடை தான் பார்க்க போகிறோம். இது அவங்கவுங்க இல்லங்களில் தான் செய்ய வேண்டுங்க, மற்றவங்க வீட்டில் நம்ம செய்யக்கூடாது. பெண்கள் நிரந்தரமாக எங்கே இருக்கிறாங்களோ அந்த இடத்துல இதை மாதிரியான பூஜைகள் செய்வது தான் அவங்களுக்கு முழு பலன் தரும். ஏன்னா இப்போ விடுமுறை நாள் அப்படிங்கிறதால நிறைய பேர் நிறைய சொந்தக்காரங்க வீட்டில் இருப்பீங்க, அல்லது அவங்களுடைய அம்மா வீட்டில் இருப்பீங்க. அதை மாதிரி இடத்துல இருக்கும்போது நம்ம அந்த பூஜையை செய்யலாமா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. அப்படி செய்வது நல்லது கிடையாதுங்க. நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த விஷயங்களை செய்து நாம் சொல்வதை பின்பற்றும் போது தான் அது உங்களுக்கு கூடுதல் பலன்களை தரும். உங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த இடத்துல தான் அந்த அதற்குரிய பலன்களும் அதற்குரிய அதிர்வுகளும் இருக்குமே தவிர நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் தான் செய்யணும். அப்படி இந்த மாதம் செய்ய முடியலன்னா நீங்கள் அடுத்த மாத தேய்பிறை பஞ்சமியில் இதே வழிபாடை நீங்கள் செய்யலாம். நாளை நீங்கள் செய்ய வேண்டிய மிக சக்தி வாய்ந்த இந்த வாராகி தாந்திரிக வழிபாடுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கங்க. கொஞ்சம் மஞ்சள் நீர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை போட்டு சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த எலுமிச்சை அப்படிங்கிறது ராஜகனி, தெய்வீக கனி அப்படின்னு நம்ம பல பதிவுகளில் பார்த்துருக்குறோம். இதை வந்து பல பேர் கை தொட்டிருப்பாங்க. அவங்கெல்லாம் எந்த நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ இதை சுத்தப்படுத்துவதற்கு நீங்கள் தண்ணீரில் கழுவுவதற்கு பதில் இதை மாதிரி மஞ்சள் நீரில் கழுவிட்டு இதை வந்து சுத்தமாக ஒரு துணியால் தொடச்சிடுங்க.
இந்த தாந்திரிக வழிபாடை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை அதாவது 28/5/2024 செவ்வாய்க்கிழமை காலை 6 to 7 அந்த செவ்வாய் ஹோரையில் செய்யலாம். அல்லது மதியம் 1 to 2 செய்யலாம். அல்லது இரவு 8 to 9 அந்த நேரத்தில் நீங்கள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இது கடன் தீர்வதற்காக நாம் வாராகி அன்னையை வழிபட்டு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. அதில் நம்ம செவ்வாய் ஹோரையில் செவ்வாய்க்கிழமையில் செய்யும் பொழுது அது நமக்கு மேலும் பல நன்மைகளை பெற்றுத்தரும். பணத்தட்டுப்பாடு, வறுமை, கடன் பிரச்சனை, அதை மாதிரி என்ன பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீருவதற்கு நீங்கள் இதை வந்து தாராளமாக செய்யலாம். ஆனால் சுத்தபத்தமாக தான் செய்யணுங்க. நீங்கள் வந்து நான் காலையிலே செஞ்சுட்டு மாலை நேரத்தில் அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்காதீங்க. நாளைக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா நாளை முழுவதும் நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடாது. அதை மாதிரி சுத்தபத்தமாக இருக்கிறவங்க மட்டும்தான் இதை நாளைக்கு செய்யணும். அதை மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கும்போது மட்டும் இதை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இதை நீங்கள் செஞ்சு உடனடியாகவே நீங்கள் வந்து உங்களுடைய பீரோக்கு உள்ளார வைக்கணும் இதை. அதனால் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருந்தால் மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும். ஸோ இதை மாதிரி கழுவிடுங்க. கழுவிட்டு இதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதற்கு மேலே வந்து ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தையும் ஒரு எண்களையும் நம்ம இப்போ எழுதணும். நாளை நீங்கள் இந்த எலுமிச்சையில் எழுத வேண்டிய சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீம் வாராகி அப்படின்னு எழுதிட்டு கீழே 786 786 அப்படிங்கிற இந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வார்த்தையை எழுதுங்க. இந்த வார்த்தையை நீங்கள் வெறுமனே உங்கள் கையில் எழுதினாலே அதனுடைய சக்தி வந்து மகத்துவமானதாக இருக்கும். நாளை நம்ம வராகிக்கு உரிய நாளான அந்த நாளில் இந்த வார்த்தையை சிகப்பு நிற பேனாவோ ஸ்கெட்சோ மார்க்கரோ நீங்கள் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இதை பூஜை அறையில் அமர்ந்து தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி அகர்பத்தியோ அல்லது சாம்பிராணி புகையோ நீங்கள் போட்டுக்கோங்க. வராகி படம் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, வராகி அன்னையை மனதில் நினச்சி நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாங்க. படம் இருந்தால் தான் செய்யணும், சிலை இருந்தால் தான் செய்யணும்னு எந்தவித அவசியமும் கட்டாயமும் கிடையாது. நீங்கள் மனசில் நினச்சி மட்டும் செய்யலாம். ஏதாவது ஒரு தட்டு, கண்ணாடி தட்டோ அல்லது இந்த மாதிரி பித்தளை பவுலோ கண்ணாடி பவுலோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எலுமிச்சை பழத்தை அதில் வச்சுட்டு நீங்கள் வந்து கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ அமர்ந்திருக்கணும். தரையில் வந்து ஒரு விரிப்பு போட்டு அதற்கு மேலே நீங்கள் அமர்ந்துக்கோங்க. இல்லை தரையில் அமர முடியாதவங்க சேரில் அமர்ந்து கூட ஒரு டேபிள் இதை வச்சு நீங்கள் செய்யலாம், தாராளமாக செய்யலாம். இப்போ குங்குமத்தை எடுத்துக்கோங்க. குங்குமத்தை எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம எழுதியிருக்கக்கூடிய இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க.
ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு இது. அதனால் முழு நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நல்ல பலன் உங்களுக்கு 3 மாதங்களிலேயே கிடைக்கும். ஸ்ரீம் அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப அற்புதமான வார்த்தை. பணத்தை உங்களிடம் அள்ளி கொண்டு தரக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை, வறுமையை விரட்டி அடிக்கக்கூடிய வார்த்தை. அதனால் ஸ்ரீம் வாராகி அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் இதில் எழுதுங்க. எழுதிட்டு நீங்கள் இந்த அர்ச்சனையை செய்யுங்க. ஒவ்வொரு முறை அர்ச்சனை செய்யும் பொழுதும் நீங்கள் வந்து கணக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பூக்களை எடுத்து வைக்கலாம், அல்லது கற்கண்டு எடுத்து வைக்கலாம், அல்லது உடைத்த கடலை அல்லது கொண்டை கடலை அதை வந்து நீங்கள் கவுண்டிங்க்கு எடுத்து வச்சுக்கலாம். அது உங்களோட விருப்பம். ஓம் ஸ்ரீம் வாராகியை நமக, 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 ஓம் ஸ்ரீம் வாராகியை நமக அப்படிங்கிறத 108 முறை நீங்கள் பண்ணுங்க. ஒவ்வொரு முறை நீங்கள் செய்யும் பொழுதும் உங்களுடைய பணப்பிரச்சனை எல்லாம் தீரணும், கடன் தீரணும் அப்படிங்கிறத மனதார வேண்டிக்கிட்டு நீங்கள் செய்யுங்க. இதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த எலுமிச்சையும் இந்த குங்குமமும் உங்களுடைய பூஜை அறையிலேயே அந்த அன்று இரவு முழுவதும் இருக்கட்டும். நீங்கள் எந்த தொந்தரவும் செய்யாதீங்க. நீங்கள் எந்த நேரத்தில் செஞ்சாலும் சரி, செவ்வாய்க்கிழமை இரவு முழுவதும் உங்கள் பூஜை அறையில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் புதன்கிழமை காலையில் குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த லெமனை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பீரோவில் ஓப்பனாக இருக்கும் இல்லையா, அதை மாதிரி ஒரு இடத்துல வச்சிடுங்க. நீங்கள் ஒரு பவுலில் போட்டு வைக்கலாம், இல்லை வெறுமனே கூட ஏதாவது ஒரு தட்டு வச்சோ இல்லை ஒரு துணியில் முடிஞ்சோ நீங்கள் அப்படியே வச்சிடலாம். லாக்கர் உள்ளாரெல்லாம் வைக்காதீங்க, பீரோவில் இருக்கணும். ஸோ அதை மாதிரி வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த குங்குமத்தை நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து ஒரு சின்ன பாக்ஸில் வச்சுக்கிட்டு நீங்கள் மட்டுமே பிரத்யேகமாக பயன்படுத்துவதற்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ நாளை உங்களுக்கு 3 நேரம் இருக்குதுங்க. அதனால தான் ஒரு நாள் முன்னாடியே நான் பதிவு கொடுத்துருக்குறேன். யாரும் தவறாமல் இந்த வந்து செஞ்சு பாருங்கள். காலையில், மாலை அல்லது இரவு ஏதாவது ஒரு வேளையில் நீங்கள் செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இதை இப்போ சொன்னதை நீங்கள் அப்படியே செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.